ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்களோட A to Z market channel வந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது இருக்குது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் பண்ணுங்க. இது வந்து கார்னர் ப்ராப்பர்ட்டிங்க. சவுத் வெஸ்ட் கார்னரில் ஒரு ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க வந்திருக்கோம். இருபதுக்கு ஐம்பத்தி நாலுன்ற சைஸில் நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு மெயின் கேட் போட்டிருக்காங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போரு, செப்டி டேங்க்கு எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு கார் பார்க்கிங்கோட சைஸ் தாங்க. கார் பார்க்கிங்கோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்போதுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கேட் திறந்தோடனே உங்களுக்கு வந்து மெயின் டோர் வந்துருங்க. மெயின் டோர் டீக்கில் பாலிஷ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்லேயும் ஒரு ஃப்ரெஞ்ச் லாக் விண்டோ கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோன்னா இது ஹால் பார்த்துச்சுக்கோங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு ஒரு பதினெட்டுன்ற சைஸில் ஹாலோட சைஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேலே அழகாக வந்து ஒரு ஃப்ளோரல் டிசைனில் உங்களுக்கு அழகாக ஒரு டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டும் இங்கே வச்சுருக்காங்க. இது வந்து அன்ஃபர்னிஷ்டாக வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி எயிட் லேக்ஸ் சொல்கிறாங்க. ஃபர்னிஷ் பண்ணால் எயிட்டி ஒன் லேக்ஸ் வருங்க. இது ஒரு பெட்ரூமோட டோரு, ஃப்ளஷ் டோர் தான். டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் நல்ல ஒரு பெரிய விண்டோ, ஷெல்ஃப், லாஃப்ட்டு ப்ரொவிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டு, வெஸ்டர்ன் கிளாஸெட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் நல்லா ஒரு சூப்பரான டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து குவாலிட்டி வைஸில் சூப்பராகவே இருக்குங்க. So first bedroom, master bedroom பார்த்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இதோட டோரும் ஃப்ளஷ் டோர் தான். இதுவும் ஒரு நல்ல டீசென்ட் சைஸில் ஒரு டபுள் கலர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஏரியாவில் ஒரு தௌசண்ட் எயிட்டி ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ஒரு செவன்ட்டி எயிட் லேக்ஸில் எங்கேயுமே வீடு இல்லைங்க. இது வந்து ஒரு வாஷ் பேஷனுங்க. இது கிச்சன் வாயு மூலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. சிங்க் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இங்கேயே வந்து மோட்டர் சுவிட்சும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு காமன் டாய்லெட் ஒரு டோரு, நல்ல ஒரு அழகான ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க. காமன் டாய்லெட்லையும் உங்களுக்கு வெஸ்டர்ன் கிளாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் பண்ணுங்கள். Thank you. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்த உங்களை சந்திக்கிறேன். பாய்.